வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் எதிரிகளை வாழ்த்தினால் ரெண்டு பங்கு லாபம் அருட்தந்தை வேதத்திரி முகர்ஷி அவர்கள் தவத்தின் முடிவில் அமைத்த வாழ்த்துகின்ற சடங்கில் முக்கியமான அம்சம் எதிரிகளை வாழ்த்துவது தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ கருணியோடு வாழ்த்துவோம் என்கிறார் மகரிஷி தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எவரேனும் இருப்பேன் இந்த உட்பொருள் என்ன என்று பார்த்தோம் என்றால் அடிப்படையில் நாம் யார் மீதும் பகைமை பாராட்டக்கூடாது ஆனால் மற்றவர் நம்மை பகை நினைத்தால் என்ன செய்வது ஏனென்றால் அவரது தீய எண்ணமும் நம்மை தாக்குமே அதனால் அன்போடு வாழ்த்துதல் என்ற நல்ல அலைகள் மூலம் அவரிடமிருந்து வருகின்ற தீய அலைகளை வென்றுவிடுவது பொதுவாக மகான்கள் எதிரிகளை மன்னிக்க வேண்டும் என்றார்கள் இயேசு பிரான் அவர்கள் உங்களை உதாசீனப்படுத்துவருக்காகவும் நிந்திப்பவர்களுக்காகவும் துன்பம் கொடுப்பவர்களுக்காகவும் நீங்கள் ஜபம் செய்யுங்கள் என்றார் எப்படி விறகை நெருப்பு எரித்து விடுகிறதோ அப்படி எதிரிகளின் முரண்பட்ட அலைகளை நமது அன்பினால் எரித்துவிட வேண்டும் யார் நமக்கு துன்பம் செய்தாலும் அவருக்கு நன்மையே செய்ய வேண்டும் என்பது ஆன்மீக பயிற்சியாளர்களுக்கு ஒரு அடிப்படை பண்பாகவே வல்லு பிறந்த சொல்கின்றார் இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய விதி இருப்பதால்தான் யாரோ ஒருவர் எதிரியாக வந்து நமக்கு துன்பம் அளிக்கிறார் அதனால் மகிழ்ச்சி சொல்வார்கள் உண்மையில் எதிரி உனக்கு உண்டு எனில் உன் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே என்கிறார் தீய எண்ணமே நமது எதிரி நம்மிடம் உள்ள பாவ புண்ணிய பதிவுகளே நமக்கு நன்மை தீமை என்ற விளைவுகளை தருகின்றன அதன்படி நமக்கு துன்பம் அளிப்பதற்கான எதிரியை ஈர்க்கும் பாவப்பதிவை நம்முள்ளே நாம் வைத்துக்கொண்டு மற்றவரை நாம் நமது எதிரி என பாவித்தல் தானே இயற்கை விதியை தெய்வ நீதியை புரிந்து தானே இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கின்ற போது நமக்கு எதிரிகள் வேறு எங்கேயோ இல்லை நமக்குள்ளே நம்முடைய தீவனை பதிவுகளே அது மட்டுமல்ல நமது தீவினையில் பங்கு கொள்ள வரும் சகாயகனை சகாயனை பாயவன் என்று நாம் நினைக்கிறோம் எப்படி என்றால் ஒரு திருமண வைபவம் பிறந்த நாள் பண்டிகை விசேஷங்கள் எல்லா நாட்களிலும் நமது மகிழ்ச்சி உறவு நட்போடு பகிர்ந்து கொள்கின்றோம் மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் இவை எல்லாமே புண்ணிய பலத்தின் வெளிப்பாடுகள் ஆனால் நம்முடைய பாவப்பதிவு வெளிப்படுகின்ற போது அதை மேற்கொண்டு சுமந்து செல்வதற்கு ஒருவன் வருகிறான் எதிரியாக யாரோ ஒருவர் வருகிறார் என்றால் இந்த விரோதி நமது பாவத்தில் பங்கு கொள்கிறான் என்பது கசப்பான உண்மைதானே நமக்கு துன்பத்தை அளித்து நமது பாவத்தை வாங்கி மேற்கொண்டு அவன் சுமக்க இருப்பதனால் நன்றியுடன் எதிரிகளையும் வாழ்க வளமுடன் என்று மனமாற வாழ்த்தி இரு மடங்கு நன்மையை பெறுகின்றோம் மாறாக பழிக்கு பழி என செயல்பட்டோம் என்றால் நம்மிடமிருந்து கழிந்து போகின்ற பாவம் மீண்டும் நம்மிடமே திரும்பி தங்கிவிடும் அதனால் பழி வாங்குதல் என்றார்கள் அதை சாமி சொல்லுவார்கள் குற்றவாளி பாவி என்று யாருமில்லை உலகிலே குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம் எப்படி ஒரு குழந்தை பிறக்கின்ற போதே இன்னும் சொல்லப்போனால் கருவில் இருக்கின்ற போதே நல்ல ஒழுக்க பழக்கங்களை தருவது பிறவி குணமாகவே அமைத்து தர வேண்டியது நல்ல ஒரு தாய் தந்தையரின் கடமை அப்படி அவர்கள் கடமையை தவறுவதற்கு காரணம் என்ன சமுதாயம் அதை கற்றுக் கொடுப்பது இல்லை இன்று வரைக்கும் பாருங்களேன் லஞ்சம் ஊழல் அதிகார துஷ்பிரயோகம் இவற்றை பற்றி எல்லா தொலைக்காட்சிகளும் செய்தித்தாள்களும் மிக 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 விரிவாக தினசரி திரும்ப திரும்ப பேசுகின்றன ஆனால் ஒழுக்கத்தை தர்மத்தை தெய்வ நீதியை யாராவது பேசுகிறார்களே பாருங்களேன் இதை கேட்டே வளர்கின்ற குழந்தை வாழ்கின்ற மனிதன் எப்படி நல்லவற்றை தெரிந்து கொள்வான் சொல்லி தானே தெரிந்து கொள்வான் சொல்லியே தரவில்லை என்றார் அதைத்தான் சாமி சொன்னார்கள் குற்றவாளி பாவு என்று யாரும் இல்லை உலகிலே குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம் அதை மாற்றி எல்லோரும் தர்மத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் முதலில் பின்பற்றுவது பிறகு முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி தெரிந்து கொண்டாலே யாரும் தீங்குழைக்க மாட்டார்கள் என்கிறது திருமந்திரம் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை தன்னை அறியாமல் தான் கெடுகின்றன என்கிறார் அதனால் மகர்ஷவர்களும் தெரிந்தோ தெரியாமலோ எதிரியாய் நினைப்போர் இது நமக்கும் பொருந்தும் சில சமயங்களிலே சரியான புரிதல் இல்லாமையால் சில இடங்களில் உறவு நட்பு கூட பகை போல தெரியும் நண்பனும் பகை போல் தெரியும் அது நாட்பட நாட்பட புரியும் அப்படி புரிகின்ற போது நான் தான் தவறாக நடந்து கொண்டேன் என்று மன்னிப்பு கேட்கவில்லையா மீண்டும் நட்பு புதுப்பிக்கப்படவில்லையா எனவே பகைமையை நீக்கிக் கொள்ளும் பண்பு மிளிர வேண்டும் பண்பின்றி அன்பு பிறக்காது அன்பின்றி கருணை பிறக்காது கருணையின்றி வாழ்த்த முடியாது வாழ்த்தின்றி வாழ்வு சுகம் பெறாது இதற்கு நாம் பிறந்த வரலாற்றை நாம் வந்த வழியை புரிந்து கொள்ள வேண்டும் பல்லாயிரம் ஆண்டுகளாக விலங்கை போலவே வாழ்ந்தது மனித இனம் நாடோடிகளாக வாழ்ந்த காலத்தில் சிந்தனையில் உயர்ந்த போது சில நாட்கள் சாப்பிடவில்லையானால் உயிர் போகும் என்ற உண்மையை கண்டான் எனவே உயிர் வாழ்வதற்கு ஆதாரமான காய்கறி பழங்களை தருகின்ற தாவரங்களை மரத்தை வணங்க வேண்டும் வழிபட வேண்டும் என்ற நன்றி உணர்வே இறை வழிபாட்டுக்கு அடித்தளமானது வாழ்வுக்கு ஆதாரமானதை நன்றி பாராட்டுகின்ற உணர்வுதான் பிறகு சமுதாய ரீதியாக நமக்கு நன்மை செய்தவருக்கு நன்றி பாராட்டுவது என்ற பண்பாடாக விரிவடைந்தது ஒருவரின் உழைப்பும் ஆற்றலும் பலருக்கு தேவையாக இருக்கிறது பலரது உழைப்பும் ஆற்றலும் ஒவ்வொருவருக்கும் தேவையாக உள்ளது இந்த தோழமை நியதியை புரிந்து கொண்டால் உலக மக்கள் ஒருவருக்கொருவர் கடன்பட்டுள்ளோம் என்பது தெரியும் இப்படிப்பட்ட கடன்களை யாரும் நம்மிடம் திருப்பித் தர வேண்டும் என்று கேட்பதில்லை அப்போது திருப்பி கேட்காத கடனை தந்தவர்களை நாம் நன்றி பார்ட்டிறதுக்கு பதிலாக பகைமே பாரட்டலாமா நன்மை செய்தவர்களை நினைவு கூர்ந்து காலத்தால் நன்மை செய்கின்ற அற்புத நெறியே நன்றி உணர்வு செய்த நன்றி செய்கின்ற நன்றி செய்யும் நன்றி என்று கடந்த நிகழ் எதிர்காலம் என்ற முக்காலத்திற்கும் பொதுவான சொல்லாக செய் நன்றி அறிதல் என்றார் வல்லு பெருந்தகை பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெருது என்கிறார் அதாவது சமீப காலம் வரைக்கும் பழங்காலத்தில் யாரும் எதையும் எதிர்பார்த்து இன்னொருவருக்கு நன்மை செய்தது இல்லை நம்மால் முடிந்தது செய்கிறோம் நமக்கு தேவையானதை இறைவன் பார்த்துக்கொள்வான் கொள்வான் என்று நமக்கு நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் இன்றைக்கும் கிராம மக்களிடத்திலே இப்பண்பாட்டை காணலாம் நாம் இவர்களுக்கு இந்த உதவி செய்தால் அவர்கள் நமக்கு என்ன செய்வார்கள் என்று கணக்கு பார்க்கின்ற சீரழிவு சமீப காலத்தில் நாகரிக சமுதாயத்தில் தான் தோன்றியது எதிர்பார்ப்பில்லாமல் செய்கின்ற செயலுக்கு தெய்வம் துணை நிற்பதால் அது சமுதாய நன்மையாகிறது மகான்கள் ஆராய்ந்து கண்ட இயற்கை நீதி காலம் காலமாக மக்களுக்கு அளிக்கின்ற நன்மைகளை அளவிட இயலாது ஒரு விஞ்ஞானிக்கு எட்டிய இயற்கை உண்மையால் மனிதகுலம் குலம் பயன்பெறட்டும் என்று அவர் எதிர்பார்ப்பில்லாமல் அளித்த கொடையே இன்றைக்கு நாம் பல வசதிகளாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் எழுமை எழுபரப்பும் உள்ளவர் தம் கண் விழுமும் துடைத்தவர் நட்பு என்கிற வல்லவர் இன்னொரு குரட்பாவிலே அதாவது எதிர்பாராத வெற்றிகளும் மேன்மைகளும் வரும்போது யார் செய்த புண்ணியமோ நான் நன்றாக இருக்கிறேன் ஆண்டவன் புண்ணியத்தில் நான் நன்றாக இருக்கிறேன் என்கிறோம் அல்லவா இதன் பொருள் என்ன முகமும் முகவரியும் தெரியாத போதும் நமக்கு துன்பம் வந்த போது துணை நின்றவர் நட்பை ஏழு தலைமுறைகளும் மறவாது நன்றி பாராட்டுகிறது என்ற இயற்கை ரகசியத்தைத்தான் வல்லுவர் இங்கே குறிப்பிடுகின்றார் அது மட்டுமல்ல நமக்கு துன்பம் அளிப்பவரை எப்படி வாழ்த்துவது என்ற ஒரு நிருடலான கேள்வி எழுப்புகின்ற போது வல்லுவர் சொல்லுகின்றார் கொன்று அண்ண இன்னா செய்யணும் கொலைப்பட்டால் எவ்வளவு துன்பம் வரும் உயிர் போகிற போது அதை போல ஒரு துன்பத்தை செய்துவிட்டாலும் கொன்று அண்ணன் இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கிடும் அதாவது இந்த ஒரு குரலை நாம் புரிந்து பின்பற்ற தொடங்கிவிட்டால் நமக்கு பகைமையே இருக்காது சண்டை போட வாய்ப்பே இருக்காது அன்பு பாராட்டவே நேரம் போதாது ஏனென்றால் ஜீவனுக்கு சிறிதளவாவது நன்மை செய்யாதவர் என்று யாரையும் சொல்ல முடியாது எப்படி கொலை காரணம் தன் குழந்தையை நேசிக்கிறான் வளர்க்கிறான் நம்மை கொள்வதற்கு சமமான துன்பத்தை செய்திருந்தாலும் அவர் நமக்கு செய்த ஒரு நன்மையை தேடி கண்டுபிடித்து நினைத்துப் பார்த்தார் இப்போது அவர் செய்கின்ற துன்பம் மன்னிக்கப்பட்டுவிடும் பகைமை தோன்றாது அது மட்டுமல்ல நன்றி பாராட்டவில்லை என்றால் மனிதன் என்று சொல்வதற்கே தகுதி இல்லை என்கிறார் வள்ளுவர் என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்கிறார் பிறந்ததிலிருந்தே யார் யாரிடம் என்னென்ன உதவிகளை பெற்றிருக்கக்கூடும் இவை அனைத்தையும் மறந்து கூட வாழ்ந்து விடலாம் ஆனால் காலம் கடந்து அனைத்து ஜீவன்களையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மறைபொருளான தெய்வத்தின் கருணையை மறந்தவர்க்கு விமோச்சனமே கிடையாது இயற்கை அவ்வப்போது மகான்களை அனுப்பி தனக்குள் அடங்கியுள்ள ஆற்றலை எழுச்சி பெற்று உலகங்களாக ஜீவன்களாக மனிதர்களாக வந்திருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது ஆனால் மக்கள் மகானை மதித்து அவரது அறிவுரை ஏற்று இறை தத்துவத்தை உணர்ந்து துன்பம் வராமல் காத்து தவறி சக ஜீவனை துன்புறுத்தல் விளைவே எரிமலை பூகம்பம் புயல் வெள்ளம் சுனாமி போன்ற பல இயற்கை சீற்றங்கள் இதனுடைய காரண காரியங்களை புரிந்து ஒருவருக்கொருவர் நட்பு பாராட்டி நலம் பெறுவோம் எதிர்களை வாழ்த்து இரு மடங்கு நன்மைகளை பெறுவோம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் ஸ்கை வேதாத்திரிய மமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி வாழ்க வளமுடன் அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம் இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்